பிரம்மா, நான் வந்தது தெரியாமல் இப்படி நீயோ உன் மனைவியோ ஆணவத்தோடு உல்லாசமாக சல்லாசமாக இருந்திருக்கிறார்.
சாமி
அதனால் இப்பொழுது உனக்கு கொடிய சாபத்தை கொடுக்கின்றேன்.
சாமமா எனக்கா?
தாய் பிரம்மா, உனது 5 சிரத்திலே ஒரு சிரமானது அருந்து போக கடவுது. கொடுத்த சாபம்.
மீன் பிடிக்க வராங்க.
சர்வலோகம் புகழும் உலகில் உற்பவித்த ஜெகதீஸ்வரனா. பார்வதியை மங்கை பார்வதியை மணந்திட்ட நாதன் மனுவை மார்பினில் உதைத்த நாதன் மனுவை மார்பினில் உதைத்த நாதன் மார்கண்டேயன் காத்திட்ட போது ஜெகதீஸ்வரன். ஆடரவிதம் உண்டிட்ட நாதன் ஆதியில் அம்பலம் தன்னில் அடித்தவன் ஆடரவிதம் உண்டிட்ட நாதன் ஆதியில் அம்பலம் தன்னில் அடித்தவன் ஈடில்ல கைலையில் வாழ்ந்திடும் தேவன் ஈடில்ல கைலையில் வாழ்ந்திடும் தேவன் ஈஸ்வரன் என்றுமே பெயரும் படைத்தவன் ஜெகதீஸ்வரன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு வாடல்ல மற்ற பிற. பரந்து விரிந்த இந்த பாராய பிரபஞ்சத்தில் ஒரு மனிதனுக்கு நிலையான செல்வம் கல்வி.
என்னத்துக்கு மீன் பிடிச்சி நடக்கிறேன் அந்த பக்கம் தான்.
அப்படி இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு நிலையான செல்வம் கல்வி. கல்வியை தவிர இந்த உலகத்திலே செல்வம் என்பது வேறு எதுவும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய கல்வி கற்றறிந்த கனமானிய மக்களுக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய பிரம்மர், சத்திரர், சூத்திரர், வைஷ்ணவர் என்று சொல்லக்கூடிய நான்கு வித வண்ணத்தார்களுக்கு எனது பெருத்த வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்ற சொல்லில் நான் முழுமையாக நிறைந்து ஓம் என்னும் பிரணவத்தின் உட்பொருளுமாகி ஓம்கார ஒளியான சக்தியின் சமேதனுமாகி சர்வத்தையும் சிவத்துள்ளே அடக்கி சத்தியலோகம், தபோலோகம், சொர்லோகம், மகர்லோகம், உபர்லோகம், ஜனலோகம் என்று சொல்லக்கூடிய பூமிக்கு மேலே 6 உலகங்கள் அதலம், விதலம், சுதலம், மகாதலம், தலாதலம், ரசாதலம், பாதாளம் ஆகிய ஈரேழு 14 புவனங்களை படைத்து சரம், அட்சரம் என்று 2 வகையாக சொல்லப்பட்ட அண்டசம், ரூபசம், சராயுசம் என்று சொல்லக்கூடிய 4 வகை யோனி, 7 வகை பிறப்பு, 84 லட்ச ஜீவ கோடிகளை படைத்து அந்த ஜீவ கோடிகளுக்குள் உள்ளும் புறமும் நிறைந்து பசி என்பதே உயிர், உயிர் என்பதே இந்த ஆண்டவன் என்பதை தெளிவுபடுத்தி ஆணவம், கண்மம், மாயை என்பது பாசம். அப்பாசத்தை அழித்தால் இந்த சிவத்தை அடையலாம் என்ற சித்தாந்தத்தை தெளிவுபடுத்தி பிறப்பு இறப்பு என்பதை முறையாக்கி இன்பமும் துன்பமும் வாழ்க்கை என்னும் கடலை கடக்கும் படகாக்கி சிருஷ்டி, திதி, சங்காரம் என்று சொல்லக்கூடிய மும்மூன்று தொழில்களிலே முதல்வனாய் சங்கரன் என முன் தோன்றி அத்தியும் கொன்றையும் ஆரமாய் அணிந்து அரவத்தை அணிகலனாகவும் புலித்தோலை ஆடையாகவும் சிரசினிலே கங்கையும் திங்களையும் சடையிலே தரித்து கரத்தில் சூலமும் கபாலமும் ஏந்தி எம்மை போற்றி புகழ்ந்திடும் வசுக்கள் என்பர். ருத்திரர் 11, ஆதித்யர் 12, அஸ்வனி தேவதைகள் இருவர், 30 முக்கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், கருடகாந்தனர், சித்தி வித்யாதரர், பூத கணங்களோ புடை சூழ இந்த உலகெங்கும் படியளக்கும் பரமேஸ்வரனாகவும் சர்வேஸ்வரனாகவும் காலகண்டனாகவும் நீலகண்டனாகவும் இந்த உலகத்தை காத்து வருகின்றேன். யான் படியளக்க புறப்படும் நேரம் என்னுடைய தேவி பார்வதாவை பார்க்க வேண்டும். பார்வதா!
அப்படியே வந்து கல்யாணம் நின்று போச்சு.
சேர்த்து வச்சுட்ட.
ஆமா, சேர்த்து வச்சது, தேதி வச்சாச்சு, பத்திரிக்கை அடிச்சாச்சு, பொண்ணு வீட்டுக்காரர் அவங்க வேலையை பாக்குறாங்க, என் வேலையை பாக்குறேன். 2 லட்சம் ரூபாயில வந்து நிக்குதுங்க கல்யாணம்.
கல்யாணம்
என்ன பண்ண தெரியல. ஊர்ல யாரும் கடன் கொடுக்கறது கிடையாது. எனக்கு நிலமோ நீரோ ஒண்ணுமே கிடையாது. புளியா மரத்தடி கேஸ் தான் புறம்போக்கில் வீடு கட்டிக்கிறேன்.
நீ
ஆமா, என்னை நம்பி யாருமே பணம் கொடுக்கறதே இல்லை.
பணம் கொடுக்கறது இல்ல.
யோசனை பண்ணி பார்த்தேன். சரி, அங்கேயும் இங்கேயும் போவானே, இந்த முத்திரமேர்ல சேட்டு கடை ரொம்ப அறிமுகமாச்சேன்.
உத்தரவில்ல
நிறைய பேர் இது மாதிரி நகைலாம் அடகு வச்சுக்கிறேன், நகை வாங்கி கொடுத்துக்கிறேன். சேட்டு போய் கேட்கலாம்னு சொல்லி நேரா சேட்டு கடைக்கு போனேன்.
போனேன்.
ஐயா வணக்கண்ணே, என்னப்பா சமாச்சாரம்?
பையனை கல்யாணம் வச்சிருக்கிறேன், ஒரு 2 லட்சம் ரூபாய் கடன் தேவைப்படுது, கல்யாணம் முடிஞ்சு போய் பணத்துல கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம் கொடுத்துறேன். ஏ
சேட்டு சொன்னாரு, அட பாவி, ஒரு பொருளை வச்சாதான் பணம் கொடுப்பான், மாத்து பொருள் தான் உண்டு, கை மாத்தா பணம் கொடுக்கறது இல்ல.
ஏ கொடம். ஏ ஏ
எப்பவுமே அடகு கடையெல்லாம் நகை விற்கிற இடத்தெல்லாம் பைசா கொடுக்க மாட்டாங்க. எதனா இருந்தா அடமானம் போடு, பொருள் இருந்தா கூட பணம் கொடுக்குறேன்.
ஏண்டா சரியாதான் சொல்லிருக்கான்.
என்ன பண்றது, என்ன பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணு சொல்லிட்டு யோசனை பண்ணி பார்த்தேன்.
ஏ ம் என்ன?
உடனே யோசனை ஐயா, சேட்டு சேட்டு உனக்கு பொருள் தானே காமிக்கணும், நேரா எங்க ஊருக்கு வாங்க, எனக்கு 25 ஏக்கர் நிலம் இருக்குது வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன்.
ம் ஏ ஏண்டா டேய், நீ எங்க இருக்க?
புறம்போக்குல
புறம்போக்குல புளிய மரத்தடியில குடிச்சு போட்டுன்னு அங்க பொங்கி சாப்பிட்டு இருக்கிற நீ.
இருக்கிறேன் இருக்கிறேன் பிள்ளை கல்யாணம் பண்ணுமே, போய் சொல் கல்யாணத்தை முடிக்கிற எந்த போய் சொன்னா கிடக்குது நிலையை சொல்ல சொன்னாங்க.
கல்யாணம் செய்யணும். ஏய்
சரி காலைல வர போடான்ட்டார்.
ஏ
நான் வாடு வீட்டுக்கு வந்தேன், காலைல வந்தாரு. காரை ஓட்டி வயசான சேட்டு ரொம்ப நாள் பழக்க மாட்டேன், நான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரம் ஏரிக்காரன் நீட்டு போனேன்.
ஏ பழக்கமாச்சே. ம் நிக்க வச்சு.
ஏரிக்கார மேல நிக்க வச்சு அது சரி பாரு, ஏரி எதுவா அது மொத்தம் தான் என் தான் அப்படின்ட்டார்.
ஏண்டா ஏறிக்கிற மேல நிக்க வச்சு
அந்த ஏரி எதுவா இருக்குது பாரு, மொத்தமா இருக்குது பாரு, அந்த 25 ஏக்கர் என்தான்ட்டேன்.
மொத்தம்
உடனே கேட்டார், ஆமா பார்த்தா பச்சை பச்சையா இருக்குது, அது என்ன வெள்ளை வெள்ளையா பூ பூத்துக்குதுன்னாரு. அது மொத்தம் எள்ளு செடி அப்படின்ட்டு, அது மொத்தம் தொங்கு பூண்டு செடி அது.
உப்பு பூண்டு.
அவரு சீரா பார்வை தெரியாத, பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம கொடுக்குற பணத்துக்கு தப்பே கிடையாது, அது மொத்தம் எள்ளுதான் நினைச்சுக்கிறாரு.
தப்பு கிடையாது, அது எள்ளுதான் அது.
ஏன்னா எள்ளு மகசூல் வரப்போத அப்படி நினைச்சுக்கின்னு அவரு வந்தாரு, பணத்தை கொடுத்தாருங்க.
அதே
பணத்தை கொடுத்தா கல்யாணத்தெல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டேன்.
முடிஞ்சு போச்சு.
முடிச்சுட்டு ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் ஆச்சு.
ம்
சேட்டு கூப்பிட ஆரம்பிச்சா நான் பதுங்கி பதுங்கி போக ஆரம்பிச்சேன். பணம் கிடையாது, போய் பணம் சீரா வரலையே.
ஆமா வரல.
ஒரு நாள் திடீர்னு வந்தாரு, கார் எடுத்து நான் மடக்கிட்டேன்.
உன்ன ஏ
மடக்கிட்டு கம்யூனிட்டி பணம் கொடுத்தா கொடு, இல்லைன்னா அவ்வளவுதான் கேட்டு பிடிச்சி கம்பத்துல கட்டுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு.
ஏ
மாட்டாங்க, நீங்க போய் 2 நாள் பொறுத்து வாங்க, திங்கட்கிழமை நீங்க வாங்க, பணம் மொத்தம் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டார்.
வாங்க, கண்டிப்பா உன் பணத்தை தரேன்.
ஆமா, உன் பணம் எள்ளுதான், எள்ளே கிடையாது அப்படின்ட்டார்.
எள்ளுதான்
என்ன சேட்டு என்ன பண்ணாரு, போனாரு வந்தாரு. ஏற்கனவே ஒரு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணோம், இப்ப என்ன பண்றது யோசனை பண்ணிட்டே இருந்தேன். காலையில சேட்டு கார் எடுத்துன்னு வர போறாரு.
ஏ ஏ
நேரா ஆத்தங்கரைக்கு போனேன். ஆத்துக்கரை சுடுகாட்டாண்ட போனேன். அந்த பொச்சை வச்சிருந்த புளியெல்லாம் நோண்டினேன். ஒரு 3 மண்டை ஓடு கடிச்சது.
ஏ
எட்டாந்து வீட்டுல கட்டி தொங்க விட்டேன். இறவாரத்துல தொங்க விட்டேன்.
இரவாரத்துல தொங்க விட்ட.
கத்தி எடுத்துக்கின்னு அப்படியே தீட்டிக்கு உட்காந்துக்கிறேன், தீட்டிக்கு உட்காந்துக்கிறேன்.
ஏ
சேட்டு வந்தார். ஏய் என்னடா நான் மாதிரி பணத்துக்கு வந்துக்கிறேன், என்ன மண்டை ஓடு தொங்குது, கத்தி எடுத்து தீட்டிக்கிறேன்னு கேட்டார்.
ஏ
சேட்டு சேட்டு அதோ தொங்குது பாரு, அந்த மண்டை ஓடு என் பாட்டுக்கு கடன் கொடுத்தவன் மண்டை ஓடு.
முதல் மண்டை ஓட்ட காட்டி.
இதோ தெரிஞ்சு பாரு, இது எங்க அப்பனுக்கு கடன் கொடுத்த மண்டை ஓடு. இதோ தெரிஞ்சு பாரு, இது எங்க சித்தப்பனுக்கு கடன் கொடுத்த மண்டை ஓடு.
மண்டை ஓடு
இன்னொருத்தர் கட்டி தீட்டுங்கிறது பாரு. அவர்தான் சேட்டு ஓட ஆரம்பிச்சாரு.
ஓட ஆரம்பிச்சாரு.
அவரை ஏற்றி விட்டு நின்று ஓட
ஏண்டா ஏண்டா நேரம் அவன் பணத்தை வாங்கினது இல்லாம
ஏங்க அவன் நல்லதை செய்யறேன் எப்பவுமே.
இல்லடா, ஆனா நீ உண்மையதான் சொல்லி இருக்கிற.
ஆமா ஆமா,
உன் பணம் எள்ளுதான், ஆனா அந்த ஆளுக்கு புரிய சக்தி கிடையாது.
எள்ளுதான் பிறக்கும் போதே நான் ஆண்டவன் எள்ளு தான் பிறக்க வச்சான். நான் எதை வாங்கினாலும் எள்ளா தான் போகுது.
எல்லாம் போகுது. அவ்வளவு கைராசிக்காரனி.
கை ராசியா என்ன கால் ராசி கூட
அதெல்லாம் போகட்டும். நான் யார்?
யார் யாரு சொல்றேன், உங்க அம்மாவுக்கு தான் பிறந்திருப்ப.
எப்பேர் பட்டவன்? யார் யாருக்கு பிறந்தவன்? ஏய், அப்பா அம்மா பிறந்து எனக்கு தெரியாதா? சரி, நீ மட்டும் வந்திருக்க, இன்னொரு எங்க?
அவன் கதி ஏன் கேக்குற? அவன் வந்தா வரும், வரப்பட போவான்.
இந்த பல்லாண்டு
அவன் சமாச்சாரம் எனக்கு தெரியாது.
வந்த ஆகணும். இங்க
எனக்கு அவனுக்கு சுத்தமா ஆகாது.
எங்க கொண்டு விட.